Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் தர்மேந்திர பிரதான். கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சங்ககால சேரர்களின் தலைநகரம்? விடை வஞ்சி. கரிகாற் சோழனின் இயற்பெயர் என்ன? விடை திருமாவளவன். பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுது? விடை 1966ஆம் ஆண்டு. திபெத்தில் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி எது? விடை பிரம்மபுத்திரா. நான் ஏன் நாத்திகவாதி என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? விடை பகத்சிங். டெசிபல் என்பது டேஸை அளக்கும் ஒரு அலகு. விடை ஒலிச்செறிவு. புகழ்பெற்ற விருபாக்ஷா கோவில் எங்கு அமைந்துள்ளது? விடை ஹம்பி. தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஜே ஜே தாம்சன். மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு யார் தலைமையில் நடைபெற்றது? விடை பக்ருதீன் தியாப்ஜி. திராவிட மொழிகளுள் பழமையானது எது?
விடை தமிழ். எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்டது? விடை 1976. பாரதியார் யாரை தன் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார்? விடை நிவேதிதா. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர்? விடை ராமலிங்க அடிகள். டிஜிட்டல் இந்தியா எனும் பிரச்சாரம் துவங்கப்பட்ட ஆண்டு? விடை 2015. 1021இல் மாப்ளா கலகம் எந்த இடத்தில் நடைபெற்றது? விடை கேரளா. ராஜஸ்தானில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் எது? விடை நாகவர். கொடுமணல் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அமைந்துள்ள மாவட்டம் எது? விடை ஈரோடு. தேம்பாவணியின் ஆசிரியர் யார்? விடை வீரமாமுனிவர். இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி? விடை கோவாக்சின். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுவது? விடை ஆர்டிகல் 32. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று கூறியவர்? விடை திருவள்ளுவர். அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் டேஸ் பகுதியைச் சேர்ந்தவர். விடை கடலூர். காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு?
விடை நுரையீரல். மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்பது? விடை வோல்ட். நண்பர்களுக்கான கேள்வி, வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.